அரசியல்னா என்னன்னு தெரியாம இருக்கிறவங்களுக்கு வந்து அது மாதிரி தான் செய்வாங்க. அதை வந்து நம்ம கவனத்துல எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த சுயநலமா இருக்கிறத வாக்கு சேகரிக்கிற இல்ல அரசியலுங்கிறது வந்து ஒரு கம்பெனிகளா நடத்துறவங்களுக்கெல்லாம் இது வந்து ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும்.
வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
நாம் தமிழர் கட்சி Seeman அவர்கள் மரங்களின் மாநாடு நடத்துறாரு. இது எப்படி பாக்குறீங்கண்ணா?
இல்ல இல்ல, ரொம்ப மகிழ்ச்சியானது. நீங்க ஒரு மாநாடு வந்து அரசியல் நோக்கத்துக்கு வாக்கு நோக்கத்துக்கு இருக்கலாம். ஆனா பூமி சுற்றுச்சூழல் அப்படின்னு சிந்திக்கிறது வந்து பெரிய நுட்பமானது. அது என்னன்னா, சிறு பத்திரிகை சூழல் இல்லைன்னா சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள்னு ஒரு சிறிய ஒரு ஆட்கள் மட்டும் ஒரு குழு மட்டும் இருந்து செயல்பட்டு இருக்கிற மாதிரியான சூழல்ல ஒரு நாம் தமிழர் கட்சி ஒரு பெரிய ஒரு கட்சி, இன்னைக்கு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு பெரிய கட்சி. அது வந்து சுற்றுச்சூழல் இது மாதிரி மரங்கள்னு பார்க்கறது வந்து பெரிய அறிவார்ந்த தனம். இப்ப எல்லாரையும் அரசியல் வழிபடுத்துறதுன்னா இதுதான். அதனால வந்து ஒரு தனி மனிதனுக்கு வந்து இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல 400 மரங்கள் தேவை. ஆனா இன்னைக்கு மரங்களோட எண்ணிக்கை குறையிறதுனால நீங்க பாத்தீங்கன்னா பெரிய அளவுல நிலச்சரிவு, திடீர் திடீர்னு சுற்றுச்சூழல் மாறுபடுறதுனால திடீர் மழை, வெள்ளம் அப்படின்னு மாறிக்கிட்டு இருக்கும் பொழுது இப்ப நம்ம விழிப்புணர்வு பெறணும்னா மரத்தோட அவசியம் என்ன? நீங்க வந்து காற்று பெரும் மாசுல இருக்கு. அந்த மாசுல வந்து இது பண்றத பெரும்பங்கு தூய்மைப்படுத்துறதுல வந்து மரம் தான் செயல்படுது. அப்ப மரம் வந்து மனிதர்கள் வாழ்வுக்கு ரொம்ப முக்கியமானது. அப்புறம் இந்த மற்ற பறவைகள், பூச்சிகள் அவங்க வாழ்ற இடம் அது. அது வந்து காடுங்கிறது வந்து விலங்குகளினும் மரங்கிறது வந்து பறவைகளின் கூடும் இது வாழ்ற ஒரு மிக முக்கியமான இடம். அப்ப மனிதர் வாழ்க்கையோட மிக நெருக்கமா இருக்கிறது வந்து மரங்கள் தான். அந்த மரங்களை வந்து நேசிக்கணும், அன்பு செலுத்தணும் அப்படின்னு நம்ம ஒரு இது கொடுக்கறது வந்து ரொம்ப அறிவுபூர்வமானது. அதை வந்து நாம் தமிழர் கட்சி வந்து முன்னெடுக்கிறது வந்து உலகம் பூரா இருக்கிற சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் எல்லாரும் நல்ல அறிவு கொண்ட அத்தனை பேரும் இதை வரவேற்பாங்க. இது வந்து உலகத்துக்கு அரசியல் செயல்பாட்டுக்கு மற்ற தமிழ்நாட்டில் இருக்கிற இந்த சுயநலமா இருக்கிறத வாக்கு சேகரிக்கிற இல்லை அரசியலுங்கிறது வந்து ஒரு கம்பெனிகளா நடத்துறவங்களுக்கெல்லாம் இது வந்து ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும். அதனால இந்த முன்னெடுப்புங்கிறது வரலாற்று சிறப்புமிக்க முன்னெடுப்பு. இதுல கலந்துக்கிறது வந்து பெருமையா கருதுறேன். இதை மக்கள் உலகம் பூரா இருக்கிற மக்கள் பார்த்து மரம் வளர்ப்பையும் இதையும் பாருங்க. அண்ணன் கிட்டத்தட்ட ஒரு ஒரு வகுப்பறையில இருக்கிறது மாதிரியான ஒரு பேச்சு தான் இன்னைக்கு இருக்கும். அதை நான் கேட்கறது ரொம்ப காத்திருக்கிறேன். ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு.
ஒரு சில கட்சிகள் விமர்சனம் பண்றாங்கண்ணா.
அது அறியாமை தான். அது வந்து ரொம்ப இங்க முற்போக்கு அப்படின்னு வர்றவங்களே பிற்போக்கா மாறி போன காலகட்டம் இது. சமூக நீதினு வந்தவங்களே தடமாறி அதுக்கு நேர் எதிராக நிக்கிற காலகட்டத்துல ஒரு பெரிய அறிவோட பேரறிவோட வந்து ஒருத்தர் நிற்கும் பொழுது அப்போ வந்து என்னன்னா 4 பேருக்கு நடுவில் ஒரு அறிவாளி இருந்தாவே அந்த 4 பேர் சேர்ந்து அந்த அறிவாளியை தான் முட்டாள்னு சொல்லுவான். அது மாதிரி இன்னைக்கு ரொம்ப பிற்போக்குத்தனத்துல அரசியல்னா என்னன்னு தெரியாம இருக்கிறவங்களுக்கு வந்து அது மாதிரி தான் செய்வாங்க. அதை வந்து நம்ம கவனத்துல எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. உலகம் பாருங்க, இது வெறும் தமிழ்நாடு எல்லைக்குள்ள இல்லை, உலகம் நிலப்பரப்பு முள்ள இருக்கிற எல்லா அரசியல்களும் எல்லா இயக்கங்களும் எல்லா சமூக ஆர்வலர்களும் இந்த நிகழ்வை வந்து பாராட்டுவாங்க.
நன்றிண்ணா.
நன்றி.